குலதெய்வ வழிபாடு வந்து குலத்தோட தான் போய் அதை வந்து கும்பிடணும்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப இருக்க காலத்துல வந்து குலத்தோட யாரும் போய் கும்பிடுறதே கிடையாது. ஆனா அந்த காலத்துலலாம் அப்படி கிடையாது. எல்லா பரம்பரையில இருக்கவங்க எல்லாருமே போயிட்டு பொங்கல் வச்சு கெடா வெட்டி அந்த மாதிரி கொண்டாடுவாங்க. இப்ப இருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அங்கே அந்த கோயில் பூசாரி கிட்ட என்ன பண்ணணும்னா ஒரு எலுமிச்சை மலத்தை கொடுத்து வச்சு நம்ம எடுத்துன்னு போனதையும் கொடுத்து வச்சு அதில் வேண்டி அதை எடுத்துட்டு நம்ம திரும்பி பார்க்காம வந்து பார்த்தோன்னா நேராக வீட்டுக்கு தான் வரணும்.
சுவாமி, இப்ப இந்த குலதெய்வ வழிபாடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது நம்ம டெய்லி டெய்லி அந்த குலதெய்வத்தை வழிபடணுமா, இல்ல மாதத்துக்கு ஒரு முறை, வருடத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி வழிபடணுமா?
முன்னோர்களில் வந்து யாராவது நல்ல பக்தி வந்து நல்ல அந்த தெய்வத்துடைய தன்மை முன்னோர் குலதெய்வம் சாமி அருள் ஆடிடுவாங்க பாரு, அவங்களாம் மீண்டும் குலதெய்வமாக நினச்சி அவங்க ஆன்மா வந்து திரும்ப அவங்க பிள்ளைகள் வாரிசுக்கு போகும்.
ஆமா. ம். ம்.
அதனால தான் குலத்தை காத்து ரசிக்கிறது. அந்த அருளாடியும் வந்து அவங்க வீட்டில் வந்து அவங்க உடம்புல இறங்கி நல்லது கெட்டது சொல்ல ஆரம்பிக்கும்.
ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் வித்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தை பத்தி நிறைய விதமான சந்தேகங்கள் நமக்கு இருக்கும். அதை நம்ம தீர்த்து வைக்கிறதுக்காக நம்ம கூட இணைந்திருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரத்த கணபதி பயிற்சி குருஜி திரு வேல்சாமி அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேம்மா.
ஓகே, இப்போ நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு வந்து குலத்தோட தான் போய் அதை வந்து கும்பிடணும்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப இருக்க காலத்துல வந்து குலத்தோட யாரும் போய் கும்பிடுறதே கிடையாது. இப்போ ஒரு குடும்பத்தோட போறாங்க, பொங்கல் வச்சுட்டு வராங்க. ஆனா அந்த காலத்துலலாம் அப்படி கிடையாது. எல்லா பரம்பரையில இருக்கவங்க எல்லாருமே போயிட்டு பொங்கல் வச்சு கெடா வெட்டி அந்த மாதிரி கொண்டாடுவாங்க. இப்ப இருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா முன்ன அந்த காலத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு குலதெய்வ வழிபாடுன்றது வந்து பார்த்தோன்னா குலத்தை காத்து ரசிக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம்.
ம்.
அப்படியேப்பட்ட குலதெய்வத்தை வந்து எப்படி நம்ம வழிபடணும்னு இன்னும் நிறைய மக்களுக்கு இன்னும் சந்தேகங்கள் இருக்குது. இதில் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு நம்ம குலதெய்வத்தை எப்படி வழிபடணும், இந்த குலதெய்வத்தை யார் இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு வீட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு அண்ணன் தம்பிங்க 5 பேர் இருக்கிறாங்க. 5 பேர் இருக்கும்போது அந்த 5 பேரும் போயிட்டு குலதெய்வத்தை வழிபட்டால் நிச்சயம் நன்மை உண்டாகும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் தனியாக போகும்போது அந்த பலன் கிடைக்கிறதில்ல ஒன்று.
ம்.
அடுத்து வந்து அப்படியே பண்ணலாம். இல்லை கல்யாணம் ஆயிடுச்சு ஒரு குடும்பம், அவங்களுக்கு புள்ள குட்டி எல்லாம் உண்டாயிடுச்சுன்னு வச்சுக்க, அவங்க வேணால் தனித்தனியாக கூட போயிட்டு குலதெய்வத்தை வழிபடலாம். அதே மாதிரி நம்ம குலதெய்வம் வழிபடுறதுக்கு முன்ன என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இப்போ தொலைவில் இருக்குது குலதெய்வம், அந்த தொலைவில் இருக்கிற குலதெய்வத்துக்கு நம்ம போகணும்.
ம்.
அப்போ போகும்போது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா வீட்டெல்லாம் துடைச்சிடணும். அந்த வீட்டை துடைச்சிட்டு நல்ல பசுங்கோமியம், பால், மஞ்சள் இதெல்லாம் போட்டு துடைச்சிட்டு வீட்டை அழகாக என்ன பண்ணணும்னா காமாட்சி விளக்கில் வந்து தீபம் போட்டு விளக்கு கொளுத்திட்டு அந்த வீட்டில் வந்து எலுமிச்சை மலம் வச்சு மனசார வேண்டணும். 2 எலுமிச்சை மலம் வச்சு வேண்டணும்.
ம்.
குலதெய்வத்தை நான் போகிறேன், குலதெய்வத்தை கும்பிட போகிறேன், எனக்கு குலதெய்வம் அருள் முழுமை கிடைக்கணுன்ட்டு அந்த 2 எலுமிச்சை மலத்தில் ஒன்று என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே வச்சுட்டு ஒன்றை மட்டும் நீங்கள் கூட எடுத்துட்டு குடும்பத்தோடு போகணும். அந்த குடும்பத்தோடு போயிட்டு அங்கே என்ன பண்ணணும்னா ஒன்று குடும்பத்தோடு போயிட்டு அங்கே வந்து பொங்கல் வைக்கணும்.
பொங்கல் வச்சு அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், சக்கரை பொங்கல் வைக்கலாம். ஏன்னா வந்து சக்கரை பொங்கல் தான் வந்து வந்து தெய்வத்துக்கு உகந்தது. சில வந்து உக்கிரமான தெய்வங்கள் இருப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ண கோழி அறுத்து பொங்கல் வைப்பாங்க, கெடா வெட்டுவாங்க.
கெடா வெட்டி.
அது வந்து முறைப்படி இருக்கிறவங்க பண்ணிக்கலாம். அவங்க முறையில் இப்போ வந்து பலி கொடுக்கல விருப்பம் இல்லைன்றவங்க என்ன பண்ணாங்கன்னா சக்கரை பொங்கல் பண்ணிவிட்டு அந்த வாழை இலையில போட்டு அந்த இடத்துல ஒரு சொம்பு தண்ணி வச்சு அதில் நம்ம மனசார அவங்களுக்கு படையல் வச்சுட்டு அங்கே அந்த கோயில் பூசாரி கிட்ட என்ன பண்ணோன்னா ஒரு எலுமிச்சை மலத்தை கொடுத்து வச்சு நம்ம எடுத்துன்னு போனதையும் கொடுத்து வச்சு அதில் வேண்டி அதை எடுத்துட்டு நம்ம திரும்பி பார்க்காம வந்து பார்த்தோன்னா நேராக வீட்டுக்கு தான் வரணும்.
ம்.
இப்போ இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கோயிலுக்கு போகிறது இந்த கோயிலுக்கு போகிறது.
ம்.
அப்போ என்னன்னா உன் குலதெய்வம் பின்னாடி வர்றது அங்கங்கே போனால் மற்ற தெய்வங்கள் வரும்போது ஒதுங்குறதுக்கு இருக்குது.
ம். ம்.
அதனால் குடும்பத்தோடு போயிட்டு குலதெய்வத்தை வேண்டிட்டு நேராக வீட்டு உள்ளே வரணும்.
ம்.
நேராக வீட்டு உள்ளே வந்து அதே விளக்கு எரியுது பாருங்கள், அங்கேயே அந்த எலுமிச்சை மலத்தை வச்சு அதே மாதிரி நம்ம படையல் போட்டு இதில் காவு கொடுக்கக்கூடிய படையல் போடக்கூடாது.
ம்.
ஏன்னா நிறைய பேர் கருப்புசாமி அங்காளமாக இருக்கும், அங்கே பலி கொடுப்பாங்க.
ம். ம்.
பலி கொடுத்து அதே மாதிரி வீட்டில் வந்து பலி கொடுத்து இது பண்ணக்கூடாது. வீட்டில் வந்து எப்போவுமே சுத்த மத்தமாக பண்ணணும்.
ம்.
அழகாக சக்கரை பொங்கல் இல்லை பால் பாயாசம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு மனசார வேண்டி அந்த இடத்துல தேங்காய் கற்பூரம் எல்லாம் கொளுத்தி உக்காந்து கும்பிட்டு குளத்தை காத்து ரசிக்கக்கூடிய குலதெய்வமே என் குடும்பத்துக்கு மூலியமே வரணும்னு சொல்லி மனசார வேண்டி அமைதி இருந்தாங்கன்னா நிச்சயம் அந்த வீட்டில் குலதெய்வம் வந்துடும்.
ம். ம். சுவாமி, இப்போ வந்து குலதெய்வத்துல வந்து வீட்ல குலதெய்வம் இல்லன்னா என்னென்ன மாரி பிரச்சனைகள்லாம் நடக்கும்? என்னென்ன மாரி சண்டை சச்சரவுகள்லாம் அதிகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையா?
நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா ஒரு வீட்டில் வந்து குலதெய்வம் இல்லைன்னா அந்த வீட்டில் வந்து என்ன பண்ணால் நம்ம தான் சொல்லுவோம் அடிக்கடிக்க, குலத்தை காத்து ரசிக்கக்கூடிய குலதெய்வமே இல்லைன்னா அந்த வீட்டில் என்ன பண்ணணும்னா பிரச்சனைகள் அதிகரிக்கும். அப்போ பிரச்சனைகள் அதிகரிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஏதாவது வீட்டில் வந்து பிரச்சனைகள் உருவாக்கி விட்டுனே இருக்கும். நோய் நொடிகளோ இல்லை மற்ற விஷயங்களோ இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமை இருக்காது, இல்லைன்னா யாராவது வேறு ஒருத்தர் ஏதாவது பண்ணால் கூட வீட்டுக்குள்ள வந்துடும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கி விட்டுரும். அதனால தான் என்ன பண்ணாங்க, ஒரு இடத்துல போய் கனி குறி இந்த மாதிரியெல்லாம் கிராமத்தில் கேட்கும் போது அந்த குலதெய்வமே அவங்க உடம்புல வந்து இறங்கி அழும்.
ம்.
என்னை சரியாக ஒழுங்கா கவனிக்கலை, நீங்கள் பூஜை பண்ணலை, இந்த மாதிரி வீட்டில் நான் உள்ளே வர முடியல, அந்த வீட்டில் வந்து கட்டு இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி அழும்.
ம்.
அப்போ அழும்போது என்னன்னு நீங்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டில் நிறைய பாதிப்பு இருக்கும்போது அப்போ தான் அது அளந்த பின்னாடி தான் இவங்க என்ன பண்ணுவாங்க, போயிட்டு குலதெய்வத்தை போய் வழிபட ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
அதே மாதிரி குலதெய்வத்தை வழிபடும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த குலதெய்வம் வந்து என்ன பண்ணணும்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா குலதெய்வத்தை விட்டுருவாங்க, இஷ்ட தெய்வத்தை நிறைய பிடிச்சிவாங்க.
ம். ஆமா.
இஷ்ட தெய்வத்தை பிடிச்சி என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு நல்ல படையில பேர் எல்லாம் வைப்பாங்க. என்னை பொறுத்தவரையும் பாருங்கள், இப்போ கூட இடையில ஒருத்தர் அவங்களது வந்து பார்த்தோன்னா அங்காள பரமேஸ்வரி குலதெய்வம்.
ம்.
அவர் என்ன பண்ணிட்டார், பெருமாளே பிடிச்சிட்டாரு.
ம்.
பெருமாளே பிடிச்சி எனக்கு பெருமாளே கதி பெருமாளே கதின்னுக்கிறாங்கன்னு வச்சுக்க.
ம்.
அப்போ அந்த பெருமாளே கதின்னு போது அந்த பெருமாள் முழுமையை ஏற்றுக்க மாட்டார். ஏன்னா குலத்தை நம்ம காக்கக்கூடிய இந்த தெய்வத்தை நம்ம கும்பிட்டு அடுத்து பெருமாளை கூப்பிட்டாதான் பெருமாளே ஏற்றுக்குவார், இல்லைன்னா வரவே வர முடியாது.
ம்.
அதே மாதிரி குலதெய்வம் இடம் கொடுத்தாதான் மற்ற தெய்வங்கள் கூட உள்ள வரும், இல்லைன்னா நிச்சயமாக என்னும் பண்ண முடியாது.
ம்.
இப்போ வந்து ஒரு குலதெய்வம் இருக்குன்னா, அதுக்கு குலதெய்வம் ஒரு வீட்ல இல்லைன்னா அதுக்கு என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ்லாம் காமிக்கும் சாமி?
இப்போ ஒரு வீட்டில் வந்து குலதெய்வம் இல்லைன்னா அந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா சிம்டம்ஸ் வந்து பார்த்தோன்னா அடிக்கடிக்கு ஏதாவது விபத்துகள், இல்லை பிள்ளைகளுக்கு ஜுரம், காய்ச்சல், இல்லைன்னா அந்த வீட்டில் வந்து அமானுஷ்ய சக்திகள் ஏதாவது கெட்ட பயன்படுத்துறது இந்த மாதிரி வரும்.
ம். ம்.
அதே மாதிரி வறுமை வரும், எதிரிக தொல்லை இருக்கும்.
ஆ.
அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்தோன்னா வீட்டு உள்ள நுழைஞ்சாவே ஒரு வீடே வந்து பண்ண ஒரு சுபச்சு இல்லாமல் இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு மன நிம்மதியே இருக்காது.
ம்.
ஏன்னா என்னை பொறுத்தவரையும் குலதெய்வம் யார் வீட்டில் இல்லையோ அந்த வீடு வந்து பார்த்தோன்னா குட்டிச்சேவருக்கு சமம்னு சொல்லுவோங்க.
ம்.
ஏன்னா குட்டிச்சேவர்னா என்ன, அந்த பால் அணிஞ்ச வீடு, அந்த மாதிரி தான் நாங்கள் சொல்லுவோம்.
ம். ம். சுவாமி, இப்ப இந்த குலதெய்வ வழிபாடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை நம்ம டெய்லி டெய்லி அந்த குலதெய்வத்தை வழிபடணுமா, இல்ல மாதத்துக்கு ஒரு முறை, வருடத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி வழிபடணுமா?
நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாளைக்கு வந்து இப்போ வருஷத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணுறாங்க, வருவாங்க, நல்லா ஆடு வெட்டுவாங்க, கொண்டாடுவாங்க, நல்லா டாம் டூம்னு இருப்பாங்க, போயிடுவாங்க.
ம்.
ஆனால் போயிட்டாலையும் மொத்த பொதுவில் செய்யும்போது ஒரு முறை வருடத்துக்கு என்னை பொறுத்தவரை 3 மாதத்திற்கு ஒரு முறை குலதெய்வத்துக்கு போகணும்.
ம்.
3 முறை 3 மாதத்துக்கு வருடத்துக்கு ஒரு 3 முறை போனால் போதும். வீட்டில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வீட்டில் குலதெய்வத்தை தினமும் வழிபடணும். எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு நம்ம குலதெய்வத்தை சொல்லிட்டு இந்த குலதெய்வத்தை சொல்லிட்டு கட்டளை இட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா வெளியே போகணும். காரணம் என்னன்னா, நம்ம குலதெய்வத்தை வேண்டும் போது அது என்ன பண்ணணும், நம்ம பின்னாடியே வரும். நாளைக்கு ஏதோ ஒரு விபத்து நடக்குதுன்னு வச்சுக்க, அந்த விபத்தை வந்து தடுக்கிறது கூட இந்த குலதெய்வம் தான்.
ம்.
ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு பெண்மணி உடம்பு சரியில்லாமல் ரொம்ப சீரியஸ் ஆகிட்டாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, ஹாஸ்பிட்டலில் படுத்துன்னு இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க குலதெய்வத்துக்கிட்ட வந்து பார்த்தோன்னா முன்னோர்கள் வந்து மடிப்பிச்சை கேட்குறாங்க, எப்படியாவது இந்த உயிரை காப்பாற்று இந்த மாதிரி இன்னும் மடிப்பிச்சை கேட்கும் போது பார்த்தோன்னா ஒரு 2 நாள் அந்த பிம்பத்தில் அவங்களுக்கு தெரிஞ்சதான் நல்லாயிட்டாங்க. என்கிட்ட நான் இந்த மாதிரி என்ன பண்ணுவேன், அந்த காலத்தில் குலதெய்வத்துக்கு என்ன பண்ணுவேன்னா, நாங்களாம் ஒரு துணி எடுத்தோம், மஞ்சள் துணி. அந்த மஞ்சள் துணி இப்போ ஜுரமாகட்டும் பயஞ்சோடக்கிட்ட கெட்டது எதுனா இருந்தால் மஞ்சள் துணியில் 1 ரூபா காயின் வச்சு நவதானி வச்சு அதில் வந்து குங்குமம் மஞ்சள் போட்டு புடிச்சு போட்டு கையில் கட்டுருவோம்.
ம். ம்.
அப்போ கையில் கட்டும் போது என்னன்னா அவங்க உடம்புல இருக்கிற அந்த இதெல்லாம் கட்டி காப்பாற்றும்.
ம்.
அவ்வளோ ஒரு விஷயம் அந்த கங்கணத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஏன்னா குலதெய்வத்தை ஒரு கற்பூரம் வச்சு கொளுத்திட்டா நிச்சயம் பார்த்தோன்னா அவங்களுக்கு உடனே மாற்றம் தெரியும். இதுக்கு நிகர எந்த இதுவும் இல்லைங்க. ஒரு மந்திரவாதி கிட்ட போய் நீ எவ்வளோ பூஜை பண்ணாலேயோ இல்லை ஒரு பெரிய விஷயம் பண்ணாலேயோ தடுக்கிறதுக்கு இது கிடையாது. எவ்வளோ பெரிய நோய் வந்தாலும் சரி, பயந்திருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் குலதெய்வத்தை இதை வச்சு இதை கட்டிட்டுன்னா நிச்சயமாக அந்த இடத்துல பார்த்தோன்னா அவங்களுக்கு உடனே சரியாயிரும். குலதெய்வம் எப்பவும் வீட்டில் இருக்கும்,
ம். ஐயா, இந்த மாதிரி நீங்க சொல்றீங்க. ஆனா இதுக்கு ஒரு ஒரு பரம்பரையில ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு அவங்க போய் படைக்க கூடாது, படையல் போடக்கூடாது அப்படிலாம் இருக்காங்க. அப்ப அந்த குலத்துக்கே சாமி உள்ள வராதா?
நிச்சயமாக வராது. ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன், இவங்க என்ன பண்ணுறாங்க, இறந்துட்டாங்கன்னா உடனே அந்த குலதெய்வத்தை மறந்துடுறது. ஒரு வருஷம் நீ குலதெய்வத்தை வழிபடாமல் இருந்தால் என்ன பண்ணும், குலதெய்வம் பாட்டுக்கு யாங்கன்னா போயிடும். நீ அப்புறம் வீட்டில் என்ன இருக்கும், கெட்ட சக்தி கெட்ட இது எல்லாமே நடந்துருக்கும். அப்போ என்ன ஆகும், மூக்கெல்லாம் இப்போ ஒன்று ஒரு வீட்டில் மரணம் ஆனதுனால திரும்ப திரும்ப அந்த வீட்டில் மரணம் நடக்கிற வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அந்த வீட்டில் வந்து தரித்திரம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வந்து எல்லாமே பிரச்சனைகள் ஆப்போசிட் வரும். ஏன்னா என்னை பொறுத்தவரையும் குலதெய்வம் மூலியமே இருந்தால் நிச்சயம் குலதெய்வத்தை கட்டி காப்பாற்றும். யார் இறந்தாலையும் செத்த இது இறந்தாலையும் கவலையே படாமல் உன் குலதெய்வத்தை வழிபட்டுங்கன்னா நிச்சயம் வரும். அதே மாதிரி குலதெய்வன்றது யாருன்னா நம்ம முன்னோர்களுடைய ஆன்மா. நம்ம முன்னோர்களுடைய ஆன்மா தான் நம்ம குலதெய்வமாக வரும். இப்போ கருப்புசாமி இருக்கிறாரு, அங்காள பரமேஸ்வரி இருக்கிறாங்க, காளி இருக்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மொத்த ஆன்மாவும் அவங்களுக்குள்ளே வச்சுருப்பாங்க. இப்போ 10 பேர் ஒரு வீட்டில் அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, 10 பேருக்கு குலதெய்வம் வேணும். அப்போ 10 பேருக்கு வேணும்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஆளுக்கு ஒரு ஆன்மா வந்து அவங்களுக்கு குலதெய்வமாக போய் காப்பாற்றும், பிரித்து விடுவோம்.
ம். பிரிச்சு. ம்.
இது பிரித்து விடுறது யாருன்னா முன்னோர்களில் வந்து யாராவது நல்ல பக்தி வந்து நல்ல அந்த தெய்வத்துடைய தன்மை முன்னோர்கள் குலதெய்வம் சாமி அருளாடி வருவாங்க பாரு, அவங்களாம் மீண்டும் குலதெய்வமாக நினச்சி அவங்க ஆன்மா வந்து திரும்ப அவங்க பிள்ளைகள் வாரிசுக்கு போகும்.
ஆமா. ம். ம். ம்.
அதனால தான் குலத்தை காத்து ரசிக்கிறது. அந்த அருளாடியும் வந்து அவங்க வீட்டில் வந்து அவங்க உடம்புல இறங்கி நல்லது கெட்டது சொல்ல ஆரம்பிக்கும்.
ம். ம். ஐயா, இப்ப இருக்க காலகட்டத்துல வந்து குலதெய்வம்னா என்னன்னே தெரியாம இருக்காங்க. நம்மளோட குலதெய்வம் இதுதானா அப்படின்னு கேக்குறவங்களும் இருக்காங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது ஐயா?
இப்போது நாங்கள் வந்து குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு மாந்திரிக முறையில் வந்து குடுவை கட்டி அந்த குலதெய்வத்தை வந்து விநாயகரை வச்சு இன்னார் வீட்டில் பெரியவங்க பேரை சொல்லி வசியானன்னு சொன்னாங்கன்னா அந்த வீட்டில் வச்சு இறை கொடுத்துருவோம். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு 21 நாள் பூஜை பண்ணி அதுக்கு பொங்கல் வைக்கும் போது கனவுல வந்து காட்சி கொடுக்கும். அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இல்லை எல்லா மந்திரவாதிக்கிட்டையும் போக முடியல, எங்கிட்ட பைசா இல்லை, துட்டு இல்லைன்னா நீங்களே என்ன பண்ணுங்க, ஒரு உங்களுடைய தாத்தா பேர் கேளுங்க, இல்லை பாட்டன் பேர் கேளுங்க. அந்த பாட்டன் பேரில் வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து அந்த காலத்தில் வந்து குலதெய்வம் பேரை முன்ன வைக்குவாங்க. அந்த குலதெய்வம் பேர் முன்ன வைக்கும் போது பார்த்தோன்னா அவங்கவுங்க இப்போ முனின்னு இருந்தால் முனீஸ்வரன், இப்போ பெருமாள்னு இருந்தால் பெருமாள் கோத்திரம், இந்த மாதிரி பழைய காலத்து பேருக்கு வரிச்சு கேட்டுன்னு வந்தாங்கன்னா அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சி இவங்க தான் குலதெய்வம்னா நான் நிறைய பேருக்கு பேரை வச்சு சொல்லி குலதெய்வத்துன்னு ஈஸியாக மக்களுக்கு சொல்லிட்டேன்.
தெரியும். ம்.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், பொதுவாக உங்களுக்கு குலதெய்வம் தெரியல, எப்படியாவது இந்த குலதெய்வத்தை கண்டுபிடிங்கன்னா கிராமத்தில் வந்து பார்த்தோன்னா கிராம தேவதை இருப்பாங்க.
ம்.
அந்த கிராம தேவதை கிட்ட நீங்கள் போயிட்டு என்ன பண்ணுங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் 3 மணிக்கு 3 மணிக்கு இல்லை 3:30லேருந்து ஒரு 6க்குள்ளே ஒரு சொம்பு தண்ணி எடுத்துங்க. ஒரு சொம்பு தண்ணி எடுத்துட்டு ஒரு கற்பூரத்தை கொளுத்திட்டு நீங்கள் அந்த கிராம தேவதை கிட்ட வந்து வேண்டிட்டு எனக்கு என் குலதெய்வம் கனவுல வரணும், காட்சி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த சொம்பு தண்ணியை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து வச்சுட்டு தினமும் நம்ம வீட்டில் விளக்கு கொளுத்திட்டு நல்ல சாம்பிராணி போட்டுட்டு மனசுக்குள்ள முன்னோர்களை வேண்டிட்டு கனவுல வரணும்னு சொன்னோன்னா நிச்சயம் அந்த தெய்வம் வந்து காட்சி கொடுக்கும். ஒன்று பெருமாளை இருந்தால் நாமம் காட்டும், இல்லை அம்பாள் இருந்தால் சூலத்தை காட்டும்.
ம்.
இல்லைன்னா ஒரு சில பேருக்கு என்ன பண்ணும், நல்ல பெண் தெய்வம் இருக்குன்னு வச்சுக்க, ஒரு நல்ல குங்குமம் வச்சு பட்டே வந்து நிற்குவாங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லை ஒரு பெருமாள் இதில் வந்து பார்த்தோன்னா நாம போட்டுன்னு நல்லா ஹைட்டாக தெரிஞ்சால் ஓ நம்ம விஷ்ணு கோத்திரம்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டே இதுதான், ஒன்று விஷ்ணு கோத்திரம், ஒன்று சிவ கோத்திரம். நீ அதில் ஏதாவது ஒன்று தீர்மானம் பண்ணி நீங்கள் அந்த குலதெய்வத்தை வச்சுக்கலாம். அதே மாதிரி கனவுல நிச்சயம் யார் வீட்டில் வந்து இந்த மாதிரி தண்ணி வச்சு அடிக்கடிக்க ஒரு 9 நாள் 11 நாள் நீங்கள் பண்ணுங்கன்னா அந்த கிராம தேவதை என்ன பண்ணுன்னா உங்கள் குலதெய்வத்தை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் காய்ச்சி கொடுக்க வைக்கும். ஏன்னா கிராம தேவதைக்கு அவ்வளோ ஒரு பெரிய சக்தி இருக்குது.
ஐயா, இப்போ வந்துட்டு நிறைய மக்கள் வந்து வெளியில போய் என்னால சாமியை கும்பிட முடியல, குலதெய்வ சாமியை என்னால அதுக்கு போக முடியல அப்படின்றவங்க வீட்லயே எப்படி நம்ம குலதெய்வத்தை கும்பிடலாம்னு சொல்றீங்களா?
இப்போ வந்து நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா குலதெய்வம் இங்கே இப்போ இருக்கிறாங்கன்னு வச்சுக்க, இப்போ நம்ம சென்னையில் இருக்கிற அங்கே பார்த்தோன்னா திருச்சியில் உட்காந்து அப்போது வழிபட்டு இருப்பாங்க. இப்போ இங்கே வந்து செட்டில் ஆகிட்டுவாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கே போக முடியாது சூழ்நிலை. அப்போ போக முடியாத சூழ்நிலை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இங்கே அருகில் இருக்கிற கோயிலில் போயிட்டு அப்படியே வழிபடலாம். அப்படியும் முடியலன்னா வீட்டிலேயே நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா முடிஞ்சால் 3 செங்கல் எடுத்துங்க. அந்த 3 செங்கலை எடுத்து நல்லா மஞ்சள் பூசிடுங்க. மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு நீங்கள் நல்ல சக்கரை பொங்கல் படையல் வச்சு 9 நாள் இல்லைன்னா ஒரே நாள் கூட என்ன பண்ணுறாங்கன்னா பௌர்ணமி இந்த மாதிரி அமாவாசை நாள் இந்த மாதிரி நாள்லாம் நீங்கள் ஒரு நாள் நல்லா படையல் போட்டு நல்லா தேங்காய் கற்பூரம் எல்லாம் வச்சு கொளுத்திட்டு மனசார குலதெய்வமே இதை ஏற்றுக்கணும்னு சொல்லி நீங்கள் மனசார இது பண்ணிவிட்டு அந்த படையலை எடுத்துன்னு போய் மேலே காக்காய்க்கோ ஒரு நாய்க்கு வச்சுட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் உனக்கு அந்த பலன் ஏற்றுட்டு நிச்சயம் குலதெய்வம் வந்துடும். அதனால் என்னை பொறுத்தவரையும் வெளி உலகத்துக்கு போக முடியலன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வீட்டிலேயே பண்ணலாம். ஏன்னா வெளி உலகத்தில் போய் தான் நம்ம கும்முன்றதில்ல, நம்ம உண்மையை நம்ம மனசார குலதெய்வத்தை மனசு உருகி குலதெய்வத்தை மனசார வேண்டி போட்டுங்கன்னா நிச்சயமாக வீட்டில் வந்து உங்களுக்கு காய்ச்சி கொடுப்பாரு. அதே மாதிரி காய்ச்சி கொடுத்தா கண்டிப்பாக அந்த வீட்டில் நன்மை உண்டாகும். நன்மை உண்டாயிடுச்சுன்னா அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்வாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல படிப்படியாக வளர்ந்தால் அந்த வீட்டில் செல்வம், பேர், புகழ் எல்லாமே வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா குலதெய்வம் இருக்கிற வீட்டில் வந்து பார்த்தோன்னா எல்லாமே நன்மை நன்மைன்ற ஒரு விஷயந்தான் தெரியும். அதே போல் வந்து பார்த்தோன்னா அந்த வீட்டில் வந்து யார் வந்தாலும் இந்த வீட்டில் தெய்வம் இருக்குன்றது உடனே சொல்லிடுவாங்க.
குலதெய்வத்தை பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.